அத்தியாயம் 4 தி கிரிம்சன் ஸ்லேயர். வெப்நாவலால் வெளியிடப்பட்டது. நீங்கள் ரேங்க் ஏ கேரக்டரை பெற்றுள்ளீர்கள். Kariyan Thorn the Crimson Slayer. Atlas முன் மற்றொரு அறிவிப்பு தோன்றியது. மேலும் இதுவும் ஒரு கேரக்டர் சம்மன். ஒரு மாயவட்டம் தரையில் உயிர்ப்பித்தது. சில நிமிடங்களுக்குப் பிறகு கருஞ்சிவப்பு ஆற்றலின் எழுச்சி வெளிப்புறமாக வெடித்தது. அதைத் தொடர்ந்து ஒரு ஆழமான கர்ஜனை. ஏறக்குறைய ஒரு நாகத்தின் அழுகை வானத்தில் எதிரொலிப்பது போல் இருந்தது. பின்னர் ஒரு உருவம் மெதுவாக வெளிவரத் தொடங்கியது. அவர் அட்லசுக்கு முன் முழுமையாக உருவாகும் வரை. இது வித்தியாசமாக இருந்தது. அட்லஸை விட ஒரு தலையால் உயரம். அவரது சிவப்பு முடி ஒரு தளர்வான போர் அணிந்த முடிச்சில் மீண்டும் கட்டப்பட்டது. மேலும் அவர் மங்கலான சிவப்பு நிறத்துடன் தட்டு கவசத்தை அணிந்திருந்தார். கரியன் முதலில் அமைதியாக இருந்தான். அவனுடைய புதிய சுற்றுப்புறங்களை ஆய்வு செய்தான். பின்னர் அவரது கண்கள் அட்லஸை கண்டன. ஏதோ மாறியது. ஒரு கணம் கழித்து உயர்ந்த போர்வீரன் ஒரு முழங்காலில் மூழ்கி அமைதியான உறுதியுடன் தலையை குனிந்தான். இந்த போர்வீரன் தனது தாயகத்தில் ஒரு நசுக்கிய தோல்வியால் தனது பெயரை கரைபடுத்தியுள்ளார் என்று கரியன் கூறினார். ஆனால் இப்போது நான் காப்பாற்றப்பட்டேன், ஒரு உன்னதமான இறைவனால் காப்பாற்றப்பட்டேன், மரணம் என்னை கோருவதைப் போலவே. தயவு செய்து என் விசுவாசத்தை ஏற்றுக்கொள், என் இறைவா. அட்லஸ் தலையசைத்து முன்னேறினான். நில், கரியன். தயக்கமின்றி கரியன் தனது முழு உயரத்திற்கு மீண்டும் ஒருமுறை உயர்ந்தான். இது நிச்சயமாக ஒரு போராளி போல் இருந்தது. அவரது கம்பீரமான கவசம் வரை. மேலும் அட்லஸால் திருப்தி அடையாமல் இருக்க முடியவில்லை. இது போன்ற ஒரு போர்வீரன், குறிப்பாக உண்மையான போரால் அனுபவம் வாய்ந்தவர், இந்த ஆரம்ப கட்டத்தில் அவர் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருந்தார். ஆரம்ப கட்டத்திற்கான சிறந்த பணியாளர்களை நாங்கள் ஏற்கனவே சேகரித்துவிட்டதாக தெரிகிறது என்று அட்லஸ் ஏட்ரிக் மற்றும் கரியன் இடையே பார்வையிட்டார். எனக்கு இன்னும் எத்தனை சம்மன்கள் உள்ளன? என்னால் ஒரு உண்மையான சக்தியை உருவாக்க முடியும். ஆனால் நாம் முன்னேறுவதற்கு முன் நான் சில விஷயங்களை வரிசைப்படுத்த வேண்டும். என் ஆண்டவரே, என்னால் முடிந்தால், எட்ரிக் திடீரென்று குறுக்கிட்டார். ஆம், எட்ரிக். அட்லஸ் அவன் பக்கம் திரும்பினான். என் ஆண்டவரே, உங்கள் முதல் போர் தொடங்கும் முன் தயார் செய்ய உங்களுக்கு குறைந்த நேரமே இருக்கும் என்று எட்ரிக் அவர்களின் தரிசு சூழலை ஸ்கேன் செய்தார். மேலும் கட்டுமானத்தை தொடங்குவதற்கு எங்களுக்கு பொருட்கள் தேவை என்று நான் நம்புகிறேன். என் தைரியத்தை மன்னியுங்கள், ஆனால் நீங்கள் அனுமதித்தால் பரிந்துரைகளை வழங்குவதில் நான் பெருமைப்படுவேன். அட்லஸ் பதறாமல் தலையசைத்தார். கவலைப்பட தேவையில்லை, ஏட்ரிக். நான் ஏற்கனவே பொருட்களை சேகரிக்க ஒரு வழியை பெற்றுள்ளேன்.
வேறு வார்த்தை இல்லாமல் அவர் கச்சாவிலிருந்து இழுக்கப்பட்ட வளங்களை வரவழைத்தார். மரம், கல், இரும்பு மற்றும் மானா படிகங்களின் குவியல்கள் அவற்றைச் சுற்றி உடனடியாக உருவாகின்றன. இப்போதைக்கு இவை கிடைத்துள்ளன, இருப்பினும் கோட்டையை கட்டுவதற்கு இது போதுமானதாக இல்லை. பெரிய விஷயமில்லை. என் அமைப்பு எப்போது வேண்டுமானாலும் என்னை பெறலாம். எட்ரிக்கின் கண்கள் வியப்பில் விரிந்தன. அது குறிப்பிடத்தக்கது, என் ஆண்டவரே. நீங்கள் உண்மையிலேயே ஒரு அசாதாரண அமைப்பை கொண்டிருப்பதாக தெரிகிறது. அவருக்கு பக்கத்தில் கரியன் ஒரு மென்மையான விசிலை விட்டுவிட்டு மெதுவாக கைதட்டி ஒப்புதல் அளித்தார். எட்ரிக் மீண்டும் முன்னேறினான். நான் சொல்ல வேண்டும், உங்கள் கட்டளையின் கீழ் வரவழைக்கப்பட்டதற்கு நான் அதிர்ஷ்டசாலி. இவை அனைத்திற்கும் புதியவருக்காக நீங்கள் ஒவ்வொரு கணத்தையும் தெளிவாகவும் அமைதியாகவும் கையாண்டீர்கள். நேர்மையாக, என் ஆண்டவரே, நான் சந்தித்த அனுபவமிக்க ஆட்சியாளர்களை விட நீங்கள் மிகவும் முதிர்ச்சியடைந்தவராக தெரிகிறீர்கள். உங்களுக்கு சேவை செய்வது ஒரு மரியாதை. அட்லஸ் தலையை அசைத்து சிரித்தார். ஓ, அதுதான் உங்கள் மதிப்பீடு? அவன் சிரித்தான். சரி, கேட்க நன்றாக இருக்கிறது. இந்த ஆரம்ப கட்டங்களில் இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் அட்லஸ் கண்மூடித்தனமாக எதற்கும் விரைந்து செல்லவில்லை. முன்னெச்சரிக்கை அவரை உயிருடன் வைத்திருந்தது, மேலும் அவர் பொறுப்பற்ற வகை அல்ல, குறிப்பாக இப்போது. அவர் ஒரு குறைந்த திறமையான விழிப்புணர்வாகத் தொடங்கியிருக்கலாம், ஆனால் அவர் ஒரு அமெச்சூர் போல இந்த இடத்தை இயக்கப் போகிறார் என்று அர்த்தமில்லை. ரேங்க் எஸ் டிக்கெட்டை திறப்பதற்கு முன் அவர் ஏற்கனவே வரவழைத்த இரண்டு கதாபாத்திரங்களின் நிலையை சரிபார்க்க முடிவு செய்தார். முதலில் எட்ரிக். பெயர் எட்ரிக் தோர்ன்வால். நிலை 49. பலம் 89, சுறுசுறுப்பு 220, நுண்ணறிவு 54, அரசியலமைப்பு 67, சகிப்புத்தன்மை 89. பணி வள மேலாளர். மாஸ்டர் ஆஃப் லாஜிஸ்டிக்ஸ் ஏ, நெருக்கடி மேலாளர் A, merchant S fortune A, swift dagger B, silver tongue A, perfect hair B, tactical retreat A. நிலை 49. அட்லஸ் முகம் சுளித்தார். அது உங்களைப் போன்ற ஒருவருக்கு ஒருவிதத்தில் குறைவு. அது உங்கள் அசல் நிலையா அல்லது நான் உங்களை அழைத்தபோது ஏதாவது நடந்ததா? My Lord, எட்ரிக் ஒரு மரியாதையுடன் பதிலளித்தார், அழைப்பின் போது எனது நிலை மற்றும் எனது சில திறமைகள் குறைக்கப்பட்டன. ஆனால் உறுதியாக இருங்கள், எனது திறன்கள் மதிப்புமிக்கதாகவே இருக்கும். எண்ணிக்கையில் நான் இழந்ததை நான் இன்னும் திறமையுடன் கொண்டு வருகிறேன். அட்லஸ் தலையசைத்தார். நிலைகளை மீண்டும் பெற முடியும். திறமை பயனுள்ளதாக இருக்கிறதா என்பதுதான் முக்கியம். உங்களுடையது தெளிவாக உள்ளது. உங்களுக்கு என் நன்றிகள் உண்டு, என் ஆண்டவரே.
அட்லஸ் எட்ரிக்கின் திறமைகளை படித்தபோது அவர்கள் அவரது பாத்திரத்துடன் எவ்வளவு நன்றாக இணைந்தார்கள் என்பதைக் கண்டு அவர் ஈர்க்கப்படாமல் இருக்க முடியவில்லை. மாஸ்டர் ஆஃப் லாஜிஸ்டிக்ஸ் வளங்கள் மற்றும் உள்கட்டமைப்பை நிர்வகிப்பதற்கு ஏற்றது. நெருக்கடி மேலாளர் அழுத்தம் குறையாமல் கையாளுகிறார். எட்ரிக் ஒரு சிறிய, நம்பிக்கையான புன்னகையை கொடுத்தார். அதுதான் என் சிறப்பு, ஆண்டவரே. மற்றும் வியாபாரிகளின் பார்ச்சூன். வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் லாபத்தை கசக்க நீங்கள் ஒரு மூக்கை பெற்றுள்ளீர்கள். அது ஒரு தந்திரவாதிக்கு ஏற்றது. அந்த பகுதியில் நீங்கள் என்னை முழுமையாக நம்பலாம், என் ஆண்டவரே. அப்போது எங்களிடம் ஸ்விஃப்ட் டாக்கர், இலகுவான ஆயுதங்களுடன் நெருங்கிய போர் மற்றும் தந்திரோபாய பின்வாங்கல் ஆகியவை கிடைத்துள்ளன. இது உங்களை ஆபத்திலிருந்து வெளியேற்ற உதவுகிறது. நீங்கள் முன் வரிசைகளுக்கு செல்லவில்லை என்பது போல் தெரிகிறது, ஆனால் நீங்கள் உதவியற்றவராக இருக்க மாட்டீர்கள். எட்ரிக் ஒரு விரைவான வில் கொடுத்தார். பின்னர் அவரது கோட்டின் அடியிலிருந்து மின்னும் குத்துச்சண்டையை வரைந்தார். ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் அவர் மறைந்து பல அடி தூரத்தில் மீண்டும் ஒரு சத்தத்துடன் தோன்றினார். மோசமாக இல்லை. பின்னர் அட்லஸ் அடுத்த திறமையை கவனித்தார் மற்றும் கண் சிமிட்டினார். சரியான முடி. அது சரியாக இருந்தது. எட்ரிக்கின் தலைமுடி எப்பொழுதும் குறைபாடற்றதாக இருக்கும், எந்த சூழ்நிலையிலும். இது உண்மையான போர் செயல்பாடு இல்லை. எட்ரிக் தனது கன்னத்தை கண்ணியமான திறமையுடன் உயர்த்தி, தனது அழகுபடுத்தப்பட்ட கூந்தலில் கையை வருடினார். வீரர்கள் கூட அழுத்தத்தின் கீழ் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும், என் ஆண்டவரே. அட்லஸ் சிரித்தான். சரி, இது அதன் சொந்த வகையான மதிப்பை கொண்டுள்ளது என்று நான் நினைக்கிறேன். கடைசியாக வெள்ளி நாக்கு இருந்தது. இது கவர்ச்சியையும் செல்வாக்கையும் மேம்படுத்தும் ஒரு வற்புறுத்தும் திறன், பேச்சுவார்த்தைகள் மற்றும் இராஜதந்திரத்திற்கு ஏற்றது. ஆமாம், நான் கேட்கும் ஒவ்வொரு சமூக மற்றும் ஆதரவு திறன்களும் அவரிடம் உள்ளன. அவரது பாத்திரத்திற்கு சரியான பொருத்தம். பெயர் கரியன் தோர்ன். நிலை 55. பலம் 289, சுறுசுறுப்பு 76, நுண்ணறிவு 57, அரசியலமைப்பு 145, சகிப்புத்தன்மை 98. வேலை முன்னணி போராளி. புரூட் ஃபோர்ஸ் ஏ டிராகனின் விருப்பம் SS crimson rage B savage cleave A கவர்ச்சியான இருப்பு பி ஈர்க்கக்கூடிய குரட்டை ஏ மரணத்தின் பின்னடைவு பி. சரி, உங்கள் நிலை அதிகமாக உள்ளது 55. மைலார்ட் கரியன், நான் எனது பழைய நிலையை மீண்டும் பெறவும் எனது ஒவ்வொரு திறமையையும் மேம்படுத்தவும் அயராது உழைப்பேன் என்றார். நல்லது. விஷயங்கள் அமைந்தவுடன் நாங்கள் கடுமையாக தள்ளுவோம். அட்லஸ் திறன்களின் பட்டியலை மதிப்பாய்வு செய்தபோது ஒரு விஷயம் தெளிவாகியது. கரியன் அழிவிற்காக கட்டப்பட்டது.
புரூட் ஃபோர்ஸ் மூலச்சக்தி மேம்பாடு. இது கவசம் மற்றும் காகிதம் போன்ற கவசங்களை உடைக்க உங்களை அனுமதிக்கிறது. கரியன் இரண்டு கைகளையும் மிகைப்படுத்தப்பட்ட தீவிரத்துடன் வளைத்தார். அவரது வெளிப்பாடு தட்டையானது. அவரது இறைவன் தன்னை மதிப்பிடுவதை கவனிக்காதது போல் நடித்தார். அப்புறம் டிராகனின் விருப்பம் உள்ளது, அட்லஸ் தொடர்ந்தார். எஸ் மதிப்பிடப்பட்டது. அது மிகப்பெரியது. கூட்டத்தை கட்டுப்படுத்துதல், திகைத்தல், பிணைத்தல், கட்டுப்படுத்தும் மாயாஜாலம் ஆகியவற்றின் விளைவை வெகுவாக குறைக்கிறது. நீங்கள் களத்தில் நடைமுறையில் அசைய முடியாது. அது இன்னும் என் சிகரத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ளது, மைலார்ட், கரியன் பணிவுடன் பதிலளித்தார். கிரிம்சன் ரேஜ். இப்போது இது ஆபத்தானது. உங்கள் உடல்நிலை குறைவாக இருக்கும்போது உங்கள் வேகம், சேதம் மற்றும் மூர்க்கத்தனத்தை அதிகரிக்கிறது. ஆனால் உங்கள் பாதுகாப்பை குறைக்கிறது. சரியான வெறித்தனமான தூண்டுதல். அந்த மூன்று திறமைகள்தான் கரியனை போரில் ஒரு நடை பேரழிவாக மாற்றியது. டிராகனின் வில் மற்றும் கிரிம்சன் ரேஜ் மட்டுமே அவரை ஒருமுறை காயப்படுத்துவதை நிறுத்த ஒரு கனவாக மாற்றும். சாவேஜ் கிளீவ். பரந்த அளவிலான தாக்குதல்கள் பல எதிரிகள் அல்லது பொருட்களை ஒரே அடியில் வெட்ட முடியும். மற்றும் கவர்ச்சியான இருப்பு. நீங்கள் இயல்பாகவே கவனத்தையும் விசுவாசத்தையும் கட்டளையிடுகிறீர்கள். மற்றவர்களை வழிநடத்துவதை எளிதாக்குகிறது. நீங்கள் வந்த தருணத்தை நான் கவனித்தேன். ஆனால் அட்லஸ் அடுத்த திறமையை படிக்கும்போது புருவம் சுழன்று இடைநிறுத்தினார். சுவாரஸ்யமான குறட்டை. வெளிப்படையாக கரியனின் குறட்டை ஒரு அறையை சலசலக்கும் மற்றும் முழு அணியையும் எழுப்பக்கூடும். நீங்கள் இரவில் ஒரு சிறிய குழப்பத்தை ஏற்படுத்தலாம். கரியன் ஒரு ஆட்டுச் சிரிப்பு சிரித்தான். அது அவ்வளவு மோசம் இல்லை, என் ஆண்டவரே. நான் சத்தியம் செய்கிறேன். அட்லஸ் சிரித்தான். பார்ப்போம். இறுதியாக. மரணத்தின் நெகிழ்ச்சி, அட்லஸ் சத்தமாக வாசித்தார். அபாயகரமான அடிகளுக்கு எதிர்ப்பை வழங்குகிறது. உயிருக்கு அழிவை ஏற்படுத்திய பிறகும் சிறிது நேரம் போராடிக்கொண்டே இருக்கலாம். இது கிரிம்சன் ரேஜுடன் சரியாக ஒத்திசைக்கப்பட்டது. மரணத்தை எதிர்கொண்டாலும்.